மாப்பிள்ள.
ஆ மாமா.
உட்காருங்க. இன்னைக்கு சாயந்தரம் ஊர் தலைவரை பார்த்து கல்யாணத்துக்கு அழைக்க போகிறேன். அன்னைக்கு நாட்டு முறைக்காரங்க வீட்டுக்கு வந்தப்போ கூட நீங்கள் இல்லை, அதனால் நீங்களும் இப்போ என் கூட வந்தால் சரியாக இருக்கும்.
சாயங்காலம் தானே மாமா, நான் வந்துடுறேன்.
ஆ சரி, அப்போ வந்துடுங்க.
சின்ன தம்பி.
பாஸு, பாஸு, நீங்க எப்படி பாஸ் இங்க? வாங்க வாங்க, ஏன் வாசல்ல நிக்கிறீங்க? வாங்க உள்ள வாங்க, வாங்க பாஸு.
ஒரு பேச்சுக்கு கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வந்தா உண்மையிலேயே வந்துட்டாரே.
வாங்க மாமா, யார் வந்திருக்காரு பாருங்க. மல்லி, யார் வந்திருக்கா பாத்தியா? என்ன பாஸு, ஒரு போன் கூட போடல, என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாஸு. இங்க பாருங்க, கனவா நினவானே தெரியல பாஸு.
வாங்க தம்பி.
ஆ
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
அக்கா எப்படி இருக்காங்கன்னு?
நல்லா இருக்காங்க. ஆ அப்புறம் சின்ன தம்பி, நான் சொல்ல மறந்துட்டேன், உன் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்துருச்சு, பெண் குழந்தை.
பாஸு, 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 கையை கொடுங்க பாஸு. வாழ்த்துக்கள் பாஸு. நான் சொல்லல அப்பவே தங்கச்சிக்கு பொம்பளை புள்ள தான் பிறக்கும்னு. நான் சொன்னது சரியாயிடுச்சு பாத்தீங்களா? என்ன பாஸு இத இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? குழந்தை பிறந்த உடனேமே எனக்கு ஒரு போனை போட்டு சொல்லிருக்கலாம்ல. நான் ஊரை விட்டு வந்ததையுமே என்னை மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
என்ன சின்ன தம்பி இப்படி பேசுற? ஏதோ உன் கல்யாணத்துக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அப்போ இருந்த டென்ஷனை நான் மறந்துட்டேன், அவ்வளோதான்.
ச்சே, ஒரு 4-5 நாள் அங்கேயே இருந்திருந்தா என் தங்கச்சிக்கிட்ட இருந்து என் மருமக பிள்ளை என் கையால எடுத்து கொஞ்சிட்டு வந்திருப்பேன் பாஸு.
நேற்று பிறந்த குழந்தையும் பொண்டாட்டியும் ஆஸ்பத்திரியில் அப்படியே விட்டுட்டு இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ தூரம் இந்த தம்பி ஏன் வரணும்? அப்போ ஏதோ வில்லங்க இருக்குது.
என்னண்ணே கல்யாண வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு.
ஆமாம் தம்பி, நாளன்னைக்கு கல்யாணம், வேலை தலைக்கு மேலே இருக்கு.
அப்புறம் மல்லி, முகத்தில் கல்யாண கலையெல்லாம் வந்துருச்சு.
ஆமா பாஸு, எப்படி நம்ம வீட்டை கண்டுபிடிச்சு வந்தீங்க?
ஏற்காட்டில் வீட்டை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டுருவோணும்னு நினச்சேன்.
ஆ
ஆனால் பூஞ்சோலி முத்துப்பாண்டி வீடு எதுன்னு கேட்டா நேத்து பிறந்த குழந்தை கூட வழிகாட்டும் போல இருக்கு. உங்க மாமா உங்க ஊர்ல அவ்வளோ ஃபேமஸ்பா.
அப்புறம் பாஸு, இங்க தங்குறதுக்கு நல்ல ஹோட்டல் கூட இல்ல. நீங்க தங்கணும்னா ஏற்காடுக்கு தான் போகணும்.
என்ன சின்ன தம்பி, நாளன்னைக்கு கல்யாணம், எதுக்கு ஹோட்டலில் போய் தங்கிக்கிட்டு? நானும் உங்க கூடவே தங்கிக்கிறேன்.
நீங்க இங்க தங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாஸு.
சரிங்க தம்பி, உங்களுக்கு இந்த இடம் வசதியாக இருக்கும்னா தாராளமாக தங்கிக்கிங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. அப்புறம் தம்பி, ஒரே ஒரு நிமிஷம் வாங்களேன். தம்பி, சின்ன தம்பி மேலே உங்களுக்கு இருக்கிற அன்பு பாசத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அந்த பாசத்தில் இந்த கல்யாணத்தில் கலந்துக்கணும்னு இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஆனால் மாப்பிள்ளையோட மனசை மாற்றியோ இல்லை குறுக்கு வழியில் இந்த கல்யாணத்தை நிறுத்தியோ என் மாப்பிள்ளைக்கு உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தா தயவு செஞ்சு இப்போவே கிளம்பி போயிருங்க. ஏன்னா எனக்கு இந்த ஊரில் செல்வாக்கும் ஆள் பலமும் அதிகம். உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதையும் தெரிஞ்சுக்குங்க. என்னமோ சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன்.
என்னென்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க? நானும் சின்ன தம்பியும் தாயா புள்ளையா பழகிருக்கோம். அவன் கல்யாணத்துக்கு வராம இருந்தா நாளைக்கு அவன் முகத்துல முழிக்க முடியுமா? அதான் கிளம்பி வந்தேன்.
ம்
அண்ணே, சின்ன தம்பி மல்லியோட கழுத்துல தாலி கட்டுறப்போ மொத அச்சதை போடுறது நானா தான் இருப்பேன்.
ம் சரி தம்பி, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
ஐயோ,
வாங்க போய் சாப்பிட்லாம், வாங்க.
பாஸு, இப்ப நாம எங்க போறோம்?
உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், அதுக்காக தான் உன்னை இங்க தனியா கூட்டிட்டு வந்தேன்.
பாத்து பாஸு, ஊர் தலைவர் வீட்டுக்கு போகணும்னு என் மாமா வேற சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அவர் என்னை தேடி இங்கேயே வந்துருவாரு.
நிச்சயமா அவர் வருவார். ஏன்னா அவரு என்னை சந்தேகப்படுறாரு சின்ன தம்பி. நாகரிகமா அவரு அவரோட ஸ்டைலில் எனக்கு வார்னிங் கொடுத்துட்டாரு.
என் மாமன் தானே, அவர் எல்லாத்தையும் பண்ணுவாரு பாஸு. சரி, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க பாஸு.
சின்ன தம்பி, ஐஸ்வர்யா வீட்டை விட்டு ஓடி வந்துட்டான்.
என்ன பாசு சொல்றீங்க?
ஆமா, ஐஸ்வர்யாவை காணோம். நிச்சயமா அவ உன்னை பக்கம் தான் கிளம்பி இங்கே வந்திருக்கணும்.
பாசு, ஐசம்மாவுக்கு இந்த ஊர்ல எந்த இடம் தெரியும்? அவங்க சொகுசா வாழ்ந்தவங்க. இங்க எங்கெங்க அலைஞ்சி எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ. இந்த காட்டுக்குள்ள அவங்க எங்க பாசு தங்குவாங்க? எங்க சாப்பிடுவாங்க? பாவம் ஐசம்மா, அவங்களுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சுன்னே தெரியல பாசு.
ஐஷுவை கண்டுபிடிச்சி கூட்டிட்டு போக தான் நான் இங்கே வந்திருக்கேன் சின்ன தம்பி. உன் கல்யாணத்துக்கு நான் நிச்சயமா இருப்பேன், கவலைப்படாத. என் கூட என் அம்மா அப்பாவும் வந்திருக்காங்க. ஐஸ்வர்யாவை கண்டுபிடிச்சிட்டேன்னா அவங்க கூடவே அமுச்சு வச்சிருப்பேன். அப்போ ஐஸ்வர்யா உன்னை தேடி வரலையா? உன்னை பார்க்க வரலையா சின்ன தம்பி?
சத்தியமா வரல பாசு. ஆனா நேத்து நைட்டு எனக்கு ஐசம்மா கால் பண்ணாங்க. ஆனா அதையும் நான் எடுத்து பேசல. அதுக்குள்ள என் போனை மல்லி புடுங்கிட்டா. அவதான் ஐசம்மா கிட்ட பேசினா பாசு. என் மாமனுக்கு இதுக்கப்புறம் நீ போனே பண்ணக்கூடாதுன்னு ஐசம்மா கிட்ட சண்டை போட்டா பாசு. நான் ஐசம்மா சென்னையில இருந்து பேசுறாங்களே நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப அவங்க ஏற்காட்டுல இருந்து தான் பேசியிருக்காங்களா?
ஆமா சின்ன தம்பி, இங்கே எங்கேயும் இருந்து தான் அவள் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. சரி, நீ ஒன்று பண்ணு, உன்கிட்ட ஃபோன் இருக்கா?
ஆ, இதோ இருக்கு பாசு.
ஐஷுக்கு ஃபோன் போடு. அவகிட்ட நல்ல விதமாக நைஸாக பேசி அவள் எங்கே இருக்கான்னு கேளு. பயப்படாத, தைரியமாக கால் பண்ணு சின்ன தம்பி.
ஐயோ இல்ல பாசு, ஐசம்மா கிட்ட நான் பேசல. அவங்க எதுனா சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் எனக்கு மனசு கஷ்டமாயிடும். நான் வேணா கால் போட்டு தரேன், நீங்களே பேசிருங்க பாசு. பாசு ரிங்கு போகுது.
சின்ன தம்பி, நேத்து நான் உனக்கு ஃபோன் பண்ணப்போ மல்லி அட்டன் பண்ணிட்டா. நான் இப்ப ஏற்காடு வந்துட்டேன். ஹலோ சின்ன தம்பி, ஹலோ.
சின்ன தம்பி தானே பேசுறது? ஹலோ,
நான் உன் அண்ணன் சூர்யா பேசுறேன்.
என்ன துரத்துக்கிட்டு இங்கேயும் வந்துட்டியா? நீ மட்டும் தான் வந்தியா, இல்ல ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துருச்சா?
ஏன் ஐஷு இப்படி பண்ணுன? அம்மாவும் அப்பாவும் எப்படி ஃபீல் பண்றாங்க தெரியுமா?
ஏன் ஃபீலிங் அவங்க புரிஞ்சுக்கலையே. நல்லா படட்டும்.
உன் அன்னைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கா ஐஷு.
ஓ, அன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சா? வாழ்த்துக்கள்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ இருக்கிற இடத்த சொல்லு, நான் அங்கே வரேன். நம்ம அம்மா அப்பாவும் இங்கே வந்திருக்காங்க. எங்களோட சென்னைக்கு வந்துடுற விஷயம். இங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம். Hello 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 hello.
என்னாச்சு பாஸு?
Phone cut ஆயிடுச்சு. அதுவா கட் ஆயிடுச்சா இல்லை அவளே கட் பண்ணலான்னு தெரியல.